பௌர்ணமிக்கு தான் நல்லாயிருக்கும். ஆ
டெய்லி சாமி கும்பிடுவோம். இப்போ பௌர்ணமிக்கு வந்து 17 அவசியம் பண்ணுறது.
ஆ.
இந்த சிவனுக்கு எங்களுக்குள்ளே வந்து நாகம் வளர்ப்பாங்க கருப்பனுக்கு.
இது யூடியூப் சேனல்மா, சேனலுக்கு போடுறேன்.
ம்.
பேசுகிறீங்களா யூடியூப் சேனலில்?
நான் பேசினேன்.
இல்லை, பேசுகிறது அப்படியே பேசுங்க, ஒன்றும் இல்லை. பௌர்ணமிக்கு விசேஷம்.
பௌர்ணமி அன்னைக்கு 18 17 அவசியம் பண்ணுவாங்க.
ம் ம்
17 அவசியம் பண்ணால் நல்லா சனமான சனம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து 6 மணி வரைக்கும். டாக்டர் கூட வருவாங்க அங்கே.
ம்.
இலவசமாக மருத்துவம் பார்ப்பாங்க.
இலவச மருத்துவம் பார்ப்பாங்க.
ஆமாம், மருத்துவம் அன்னைக்கு சாமி.
இது பௌர்ணமி, அமாவாசை, இது மாதிரி பிரதோஷம் அதெல்லாம் பண்ணலாம்.
அதெல்லாம் இல்லை, பௌர்ணமி மட்டும்.
பௌர்ணமி மட்டும் இங்கே விசேஷம்.
அங்கே வந்து.
18 சித்தர்கள் வந்து இங்கே வந்து தூண் வடிவில் இருக்காங்க.
ஆமாம்
ஒரு பீடம் வச்சு அமைச்சிருக்கு.
ஆமாம்.
முன்னாடி இது கருப்பணசாமி இருக்காங்க. 18 சித்தர் பீடம் இருக்குது. அன்னதானம் வந்து பௌர்ணமிக்கு மட்டுமா இப்போ எல்லா நாளுமா அன்னதானம்?
வருஷத்தில் 3 பௌர்ணமிக்கு பண்ணுவாங்க.
3 பௌர்ணமிக்கு அன்னதானம் மண்டபத்தில் கொடுப்பாங்க.
ம். 17 அவசியம் பண்ணுவாங்க.
ம்.
காலையிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் அவசியம் பண்ணுவாங்க.
இந்த ஊர் பேர் வந்து சாணாம்பட்டி. ஆ?
சாணாம்பட்டி.
இது நம்ம இது மதுரை போகிற வழியில் சாணாம்பட்டி. அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் உள்ளே வந்து ஒரு அதான் ஒரு 3 கிலோமீட்ரு போகிற வழியில்.
ஆ. சக்கரமலுக்கு போகிற வழியில். அங்கிட்டு சக்கரமலுக்கு போகணும்.
ஆ
அதுக்கு இடையிலையே இருக்குது சாணாம்பட்டின்னு.
சரிம்மா, சரி
அது வீடியோ இதிலெல்லாம் போட்டு விட்டாங்கப்பா.
சரிம்மா.
பேசுறது இது வீடியோ போன வட்டம்.
விசேஷம் அன்னைக்கு.
ம். இந்த வட்டம் போடுவோம்.
ம். அது பௌர்ணமி இப்போ தான் முடிஞ்சுது.
இந்த நீ பௌர்ணமிக்கு வரப்போகுதுல்ல, ஆடி 18 அன்னைக்கு.
ஆமாம். ம்.
அன்னைக்கு இதெல்லாம் போர்டெல்லாம் ஒட்டுவாங்க.
சரிங்க, அது நல்ல விசேஷமாக இருக்கும்.
ம்.
ம்.
ஏரியா கட்டி நல்லா அன்னதானம் காலையிலேருந்து சாயங்காலத்து வரையும் போடுவாங்க.
நீங்கள் உள்ளூர்காரங்களா இந்த இதுக்கு கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க?
நாங்கள் சாணாம்பட்டி, வாடிப்பட்டி.
ஆ, வாடிப்பட்டி.
இங்கே வேலை பார்க்குறதுக்கு வந்துருக்கோம்.
வேலை பார்க்குறீங்களா?
ம்.
சரிங்கம்மா. உங்கள் பேருமா?
என் பேர் வசந்தி.
வசந்தி. வேலை பார்க்குறீங்க.
ஆமாம், அங்கே சாமிக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு.
ம். இங்கே வந்தோம்னா என்ன என்ன விசேஷமா எதுவும் வேண்டுதல் வேண்டா வேண்டுதல் அது இதுன்னு ஏதாவது ஒரு விசேஷங்கள்?
வேண்டுதல்னா ஒன்று வரும்போது பூ பூ நம்ம வாங்கிட்டு வரலாம்.
ம்
நம்ம கையில் வேண்டது வாங்கிட்டு வரலாம்.
ம்
அவர் சாமி கும்பிட்டு போய் துண்ணூறு வைப்பாருப்பா.
ம்
துண்ணூறு வைக்கும் போதே என்னதுன்னு சொல்லிடுவார் நமக்கு இப்போ கஷ்டத்தை.
ம்
கல்யாணம் முடியாதவங்களுக்கு, மாப்பிள்ளை கிடைக்காதவங்களுக்கு, பொண்ணுக்கு மாலை எடுத்து கொடுக்காம இருக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே
ம்
இப்படி துண்ணூறு வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் சொல்லுவார்.
ம்.
அது சொல்கிறது ஆமாம்.
அப்புறம் ஒருத்தர் ஆளை பார்த்தோன்னே ஞான சிஸ்டில் இவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது.
சாமி ஆடிலாம் சொல்ல மாட்டார்.
ஆ
சாமி ஆட மாட்டார்.
ஆ.
சாமி ஆடாமையே அப்படி துண்ணூறு வைக்கும்போது சொல்லிடுவார்.
ம். ஒரு வைப்ரேஷனில் இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு தீர்வு சொல்லலாம்.
இந்த இன்னும் 7 காலுக்கு முடியாமல் இருக்குது, இன்னும் பிரச்சனை இருக்குது, கையால் வலி இருக்குது, வகுத்து வலி இருக்குது, வீட்டில் கஷ்டமாக இருக்குது, என்னென்னா இந்த கல்யாணம் முடியாமல் இருக்குது, பெரிய ஆகாமல் இருக்குது, மாலை பொருத்தம் இல்லாமல் இருக்குது, எல்லாத்தையுமே சொல்லிடுவார்.
ஆ. ம். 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 சரிங்கம்மா.
அதுவாசி இங்கே ஆளுங்க வந்துக்கிட்டு போய்க்கிட்டே விட மாட்டாங்க. கார் போட்டு வருவாங்கப்பாங்க.
ஆமாம்மா, இது கொஞ்சம் அவுட்ரு ஏரியானால நம்ம தனியார் வாகனத்தில் இது மாதிரி வந்தால் தான்.
ம் ம்.
பஸ்ஸு போக்குவரத்து இருக்காம்மா இங்கே சைடு?
ஆ எங்கிட்டு
இப்போ இந்த சைடு பஸ்ஸு வருங்களா?
பஸ்ஸெல்லாம் வராது, வண்டியே வருவாங்க.
பஸ்ஸெல்லாம் ஆ. இல்லை பிரிவுன்னா இந்த அங்கே முன்னாடி வாடிப்பட்டியிலேருந்து வரலாம்.
வாடிப்பட்டிலேருந்து இந்த பாலத்துக்கிட்ட போய் வரணும்.
பாலத்துக்கிட்ட வரணும்.
பஸ்ஸில் போனால் ஆட்டோ பிடிச்சா 100 ரூபா கேட்பாங்கப்பா.
ஆ ஆ. இப்போ இந்த சைடு நம்ம இங்கே அம்மாய நாயக்கனூர் இந்த சைடு வந்தாங்கன்னா, டூ வீலரில் வந்தாங்கன்னா இது பக்கம் நம்மளுக்கு.
இது பக்கம் அங்கிட்டு வந்தால் திருப்பூர் பக்கம் இருந்துலாம் வராங்க, கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க, வந்துட்டு வந்துட்டு போவாங்க.
ஆமாம். ம். ம்.
ஒவ்வொரு நாள் கோயில் அடைச்ச பின்னாடி வருவாங்க.
அதான் டைமிங் போட்டிருந்தாங்க கரெக்டாக.
ம் ம்.
காலையில் 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் அது 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டைம் போட்டிருந்தாங்க.
8 மணிக்கு 5 மணி, 6 மணி இருக்கு.
ஆ. ஏன்னா வெளியில் தெரியவங்களுக்கு தெரியணும்ல, இந்த டயத்துக்கு வந்தால் தான் கோயில் திறந்துருக்கும், நம்ம சரி சாமி கும்பிட்டு போகலாம்.
ம். 10 மணிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கப்பா.
ஆ.
காலையில் 8 மணிக்கு வந்து சாமியை குளிக்க வச்சு தீபாரந்தா காட்டி பத்தி சூடம்லாம் போட்டு தீபாரந்தா காட்டிடுவாங்க.
ம். இங்கே மெயின் வந்து இந்த இப்படி நம்ம வலது பக்கத்தில் இருக்கிற 18 சித்தர்கள், அந்த பீடத்துக்கு மட்டும்.
18 சித்தருக்கு பீடத்துக்கு கருப்பனுக்கு.
அப்புறம் ஐயா கருப்பனுக்கு, காவல் தெய்வம் கருப்பனுக்கு.
முதல்ல அதை கருப்பனை கும்பிட்டு தான் சித்தரை கும்பிடணும்.
ஆமாம் ஆமாம். அவர் காவல் தெய்வம் தானே, அவர் தானே 18ஆம் படி, மதுரை 18ஆம் படிக்கே அவரோட
ம் ம். கவுச்சியெல்லாம் புழங்காத சாமி அது.
இது சைவசாமி.
ம். சைவ சாமி.
ம்.
கருப்பன்லேயே எத்தனை கருப்பு இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
கெடா வெட்டுறாங்க.
அது அசைவம் சாப்பிட்ற கருப்பனும் இருக்கார், சைவம் சாப்பிட்ற கருப்பனும் இருக்கார்.
ம். இது சைவம். இப்போ நாங்களாம் இதுக்குள்ளே வந்திருந்து உள்ளே அந்த கவுச்செல்லாம் சாப்பிட்டு உள்ளே போக முடியாது.
ஆமாம். ம். ஆமாம். பெருமாளுக்கு அங்கே வந்து 18ஆம் படியாக வந்து பெருமாளுக்கு உண்டான மாலையெல்லாம் அவர் தானே கேட்டு வாங்கிக்கிறார் எல்லாமே. அவருக்கு உண்டானது படையலிருந்து மாலையிலிருந்து எல்லாமே அவருக்கு தான் மொதல் கொடுத்துடணும்.
இந்த கருப்பு. ஆ
அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் நம்ம அவர்கிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் அவர்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
ஆ ம்.
கருப்பன்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
திருப்பதிக்கு.
ஆமாம். நம்ம நேரடியாக எதுவுமே வந்து பெருமாள்கிட்டருந்து எதுவுமே நம்மகிட்ட வாங்க முடியாது.
ம் ம்
பெருமாளுக்கு சாத்திட்டோம் அப்படின்னா ஒரு மாலையோ பட்டோ எதுனாலும் பெருமாளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம திருப்பி வாங்கணுன்னா அதை கருப்பனுக்கு கொடுத்துட்டு கருப்பன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதை நம்ம வீட்டுக்கே கொண்டு வரணும்.
ம் ம் ம்.
அவ்வளோ ஐதீகங்கள்லாம் அங்கே இருக்கு.
ம்.
அழகர் கோயில்லாம், மதுரை அழகர் கோயில்லாம்.
அழகர் கோயிலா? ஆமாம்.
ஆமாம். அவரோட கதையை பேசுனா நம்ம பேசிகிட்டே போகலாம்.
நாங்களும் அந்த சாமி கும்பிட்றவங்க தான்ப்பா.
18ஆம் படி கருப்பு. ஆ.
ஆமாம், எங்கள் அப்பா சந்தன கருப்பு சாமி ஆடுவார்.
ம்.
என் மகன் சாமி ஆடுறேன், சந்தன கருப்பு தான் ஆடுறேன்.
ம்.
ஆனால் சுகம் இல்லை.
ம்.
நல்லா வச்சிருக்கு.
ம்.
நல்லா இருந்த வாக்கில்.
சரிம்மா, அந்த உள்ள அந்த கருப்பணசாமி இது மட்டும் காமிக்கிறீங்களா? இது 18ஆம் படி அதோட டீட்டெயில் மட்டும் அது மட்டும் காமிங்க.
ஆ பாருங்க, செவுத்துல எல்லாம் இது போட்டு பாருங்க, செல்லு இருக்கு பாருங்க, அந்த போட்டா கூட.
ஆ. இது யாகசாலை குண்டம். 18ஆம் படி கருப்பணசாமி. இது 7 படி தான் இருக்கு. 18ஆம் படின்னும் போது 18 படி இல்லை, 7 படி வைக்கலாம்.
ஏழு படி தான்ப்பா. ம்.
7 படி வைக்கலாம். அதில் கருப்பணசாமி வந்து அருவுருவமாக தான் இங்கே இருக்கார். அருவா வடிவில் இருக்கார் 18ஆம் படி.
நீ சிலை வைக்க உத்தரவு கொடுக்கல.
அப்படிங்களா?
ஆ, அது உத்தரவு கொடுத்தா தானே வைக்க முடியும்.
ஆ. அப்போ அருவுருவமாக தான் இங்கே இருக்கார்.
அத்தே.
தீப வடிவில் அருவுருவமாக இங்கே இருக்கார். இங்கே 18 சித்தர்களுக்கு காவல்காரராக இருக்கார். இங்கே 18ஆம் படியான் இருக்கார். இது 18ஆம் படி சித்தர் பீடம். அருள்மிகு சித்தர் பீடம், சாணாம்பட்டி, குலசேகரன் கோட்டை, வாடிப்பட்டி வட்டம். நிகழும் நந்தன வருடம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 3/5/2012 குரு வாரமும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய நன்னாளில் பகல் 12:05க்கு மேல் 12:25க்குள் சித்தர் முறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ அகத்தியர் முதல் பிரம்மமுனி வரையிலான 18 சித்தர்களும் நம் ஆசிரம பீடத்தில் ஏகலிங்க வடிவத்தில் ஈசான திக்கிலிருந்து அகத்தியர் முதல் கொங்கணர் வரையிலான அமரும் முறை. பீடத்தின் உச்சியில் புஜண்ட பெருமான். 18 பட்டையுடன் கூடிய ஏகலிங்க வடிவம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு பட்டையில் இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து அகத்தியர்.
அடுத்து 2 அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா போகர். அடுத்து மூணாவது பட்டை பார்த்தீங்கன்னா கோரக்கர். அதுக்கு டைரெக்டாக நேராக பார்த்தீங்கன்னா நாலாம் பட்டை கைலாசநாதர். அஞ்சாம் பட்டை வந்து சட்டைமுனி. ஆறாம் பட்டை திருமூலர். ஏழாம் பட்டை நந்தி. எட்டாம் பட்டை கூன் கண்ணர். 9 கொங்கணர். 10 மச்சமுனி. 11 வாசமுனி. 12 கூர்வமுனி. 13 கமலமுனி. 14 இடைக்காடர். 15 புன்னாக்கீசர். 16 சுந்தரநாதர். 17 உரோம ரிஷி. 18 பிரம்மமுனி. 18 பட்டையுடன் கூடிய ஏகலிங்கம். பூசை முறை: தன்வந்தர் சித்தாய நம, புலஸ்திய சித்தாய நம, புசுண்ட சித்தாய நம, அகத்திய சித்தாய நம, சட்டைமுனி சித்தாய நம, புன்னாக்கீச சித்தாய நம.